ஆமாம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு டூ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருந்தார். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பாய்ஸ் கார்டனில் நம்ம சிவந்தி ஆதித்யநாத் அவருக்கு வந்து மரியாதை செலுத்துறதுக்கு, அதாவது அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு. ஸோ எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் அவரோட இடத்துக்கு போய் நம்ம வந்து மாலை அணிவிக்கிறது, மலர் தூவுறதெல்லாம் வழக்கமாக பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ கட்சி ஆரம்பித்தப்பவும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விடாமல் பொதுச் செயலாளர், அது மட்டும் இல்லாமல் தென் சென்னையில் இருக்கிற மாவட்ட தலைவர்கள் அப்பு அண்ணா, அப்புறம் தாமு அண்ணா, அவங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான செக்யூரிட்டி சிஸ்டம், நம்மளும் போயிருந்தோம் அங்கே. ஸோ சார் வேறு யாரும் தெரிஞ்சிருந்தோம் போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் பயங்கரமாக வந்து ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல கட்சியிலேருந்து பல தலைவர்கள், எம்எல்ஏஸ் நிறைய பேர் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ அதனால் பாதுகாப்பும் பயங்கரமாக இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் அலாட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே நான் பார்த்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம தோழர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. பொதுச்செயலாளர் வர்றாங்கன்னு சொன்னோன்னா அந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க கொடியோடு நிற்கிறாங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதெல்லாம் கிடையாதுங்க மேட்ரு. நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறோம். எங்கள் பொதுச் செயலாளர் உள்ளே வரும்போது அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உள்ளே போய் நின்றுட்டேன். அப்போ ஏகப்பட்ட கட்சிக்காரங்க வராங்க போகிறாங்க. ஸோ அந்த அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரெஸ் மீடியா இருக்குது, நிறைய பேர் வராங்க, மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, கிளம்புறாங்க. அங்கே ஒரு நாலஞ்சு பேர் வந்து பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த துப்புரவு பணி செய்வாங்களே அந்த பெருக்கிறவங்க, அங்கே ஒரு நாலஞ்சு லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஓரமாக பெருக்கி அந்த இடத்த க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆளுங்க வரும்போதும் போகும்போதும் இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்க பக்கத்தில் தான் நான் நின்றுட்டு இருக்கேன். ஸோ எங்கள் பொதுச் செயலாளர் உள்ளே என்ட்ரி ஆனோன்னா பின்னாடிலாம் எல்லாருமே நம்ம தளபதியோட கொடி வச்சுட்டு தான் வராங்க. ஸோ உள்ளே வரும்போதே பொதுச் செயலாளர் சொல்லிட்டாங்க, கொடியெல்லாம் எதுக்குங்க, கொடியெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க, நம்ம மரியாதை செலுத்த வந்திருக்கோம், அதை பண்ணிட்டு போயிடலாம், கொடி எடுத்து ஓரமாக வச்சிருங்க அப்படின்னா எல்லாரும் கொடியை மடக்க ஆரம்பிச்சோன்னா இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா, துப்புரவு பணி பண்ணுறவங்க பக்கத்தில் நின்று எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த டஸ்டெல்லாம் இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறது, அங்கே ஏதாவது பொருட்கள் இருந்தால் க்ளீன் பண்ணுறது, இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது பல கட்சிக்காரங்க போகும்போது அவங்க எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஆனந்த் சார் வரும்போது, அதாவது கழக பொதுச்செயலாளர் உள்ளன்றி வரும்போது அவங்க பார்த்தோன்னா கொடி பறக்குது, நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறந்துட்டு இருக்கு. எல்லாரும் அதை மடக்குறாங்க, மடச்சு ஓரமாக வச்சு உள்ளே போகிறதுக்காக அதை ரெடி ஆகும்போது நடந்து வரும்போது திடீர்னு அந்த வேலை செய்கிற ஒரு அம்மா ஓடி வந்துட்டு, சார் உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ சார் சந்தோஷத்தோட எடுக்கலாமேன்னும் போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, என் வீட்டு பசங்க, என் வீட்டுக்காரர் எல்லாருமே தளபதியோட ஃபேன்ஸு, அவரோட படங்கள் நிறைய பார்த்துருக்கோம், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அரசியல் வந்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி மகிழ்ச்சியோட ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்த அடுத்த செகண்ட் கூட இருந்தாங்க ரெண்டு மூணு பேர் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே தான் சொல்கிறேன், எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான், நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஒரு ஒரு சூப்பரான ஒரு தலைவர் வரமாட்டாரான்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது என் கண்ணால் நான் பார்த்த விஷயங்க. என் முன்னாடி இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுற ஃபோட்டோஸ் எல்லாம் என் மொபைலில் நான் எடுத்த ஃபோட்டோஸு. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜி. இவங்கெல்லாம் ஜென்ரல் பப்ளிக், ஜென்ரலாக இருக்க அங்கே வர கட்சிக்காரங்கெல்லாம் வியப்பாக பார்க்குறாங்க, என்னடா இது இத்தனை பேர் வந்து போகிறாங்க, நிறைய பேர் உள்ளே வராங்க, மரியாதை செலுத்துறாங்க, போகிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய கட்சியாளங்கள்லாம் வந்து போகும்போது அவங்களுக்கெல்லாம் இல்லாத மரியாதை கழக பொதுச் செயலாளருக்கு கொடுக்குறாங்கன்னொன்னா ஒரு வியப்பாயிடுச்சு. இது எல்லாமே இது ஒட்டு மொத்த விஷயமும் ஒரே ஒருத்தருக்காக தான், எங்கள் தலைவர், எங்கள் அண்ணன் தளபதி தளபதி விஜய் அண்ணனுக்காக மட்டும்தான். ஸோ அத்தனை பேரும், அதாவது அந்த மக்கள் கூட நம்ம கொடியும் ரீச் ஆகிடுச்சு. அவங்க சொல்கிற விஷயம் பார்த்தீங்களா, எப்போ ஒரு வாரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இந்த ஃபோட்டோ எடுத்தோன்னா அவங்க சொன்ன விஷயம், இந்த ஃபோட்டோ என் பையன்கிட்ட காட்டணும், உங்கள் உங்கள் கட்சியோட ஆள் வந்திருக்காங்க, உங்கள் தலைவரோட ஆள் இங்கே வந்திருந்தாங்கன்னு நான் சொல்லணும்னு சொல்லி எல்லாருமே மொபைல் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்களோட மொபைலும் கொடுத்து அவங்க மொபைலும் நம்ம எடுத்தோம். நான் இதை பார்த்தோன்னு உடனே அதை கேப்சர் பண்ணி இது வீடியோ எடுக்க வேண்டியது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் ஃபோட்டோஸ் எடுக்கும்போது அவங்க இதை பேசுகிறத நான் கேட்டேன். ஸோ இந்த வீடியோவில் இதை உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி பல நிகழ்வுகள் என் முன்னாடியே வந்து போகுது. ஸோ அதாவது நிறைய விஷயங்கள் இப்போது ரீசெண்டாக ஃப்ளட்டு டைம்லலாம் கூட பார்த்திங்கன்னா நிறைய குடிசை வீட்டுக்கெல்லாம் பொதுச்செயலாளர் கூட நம்ம போனோம். ட்ராவல் பண்ணும்போது அவர் ஒவ்வொரு வீட்டில் போய் நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்கும்போது அங்கே சொல்கிற விஷயங்கள், நம்ம இந்த கொசுவத்தியெல்லாம் கொடுக்கும்போது ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, சார் காரில் ஏறும்போது என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேர் தேவையில்லாத பொருட்கள் கொடுத்தாங்க, இதெல்லாம் எங்களுக்கு யூஸே கிடையாது, இங்கே என்ன தேவையோ அதை அறிந்து வந்து கொடுத்தீங்க, இந்த கொசுவத்தி எங்களுக்கு தேவை, நைட் ஆனால் பயங்கர கொசு கடி, இந்த தண்ணி ஏறி இறங்குறதுனால ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, கொசுவாக இருக்குது, ஸோ அதுக்கு பார்த்து நீங்கள் கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், உங்கள் தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் தலைவருக்கு இந்த மாதிரி பொதுமக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குன்றத நேரில் பார்க்கும்போது நிஜமாலே ப்ரௌடாக இருக்குது. ஸோ நான் நினச்சேன், நம்ம இந்த கொடியை எப்படி மக்கள் மனசில் கொண்டு போய் சேர்க்கறது. அதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம ஏரியாவில், அதாவது வில்லிவாக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நம்ம நண்பரோட கல்யாணம், நம்ம நிர்வாகி தான். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம், இந்த கொடியை மக்கள் மனசில் கொண்டு வரணும்னு சொல்லி மேக்ஸிமம் எங்கெங்கே பப்ளிக் அதிகமாக வருவாங்க அந்த இடத்துலலாம் நம்ம கொடி வச்சு ஒரு ஈவெண்ட் நடத்தணும். ஸோ போகிற வரவங்கெல்லாம் அந்த கொடியை பார்த்தாங்க, இது என்ன கொடி, ஓ இதுதான் விஜய் அவர்களோட கொடின்னு சொல்லி நின்று பார்த்தாங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, வீடியோஸ் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை வந்து வெளியே ப்ரொமோட் பண்ணுறது ரொம்ப ட்ரை பண்ணோம். எலெக்ஷனுக்கு ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, மிஞ்சி போனால் ஒரு பதினாலு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பொதுமக்கள் மத்தியில் பொதுமக்கள், அதாவது மக்களோட தலைவராக தளபதி வருவாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ சிவந்தி ஆதித்யநாரை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது, ஆனால் அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த வீடியோ பண்ணும்போதும். ஸோ நம்மளும் போய் அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தி ஒரு மரியாதை நிமித்தமாக அவ்வளோ தூரம் பொதுச்செயலாளர் கூட போனோம். ஸோ போய் பார்த்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அங்கெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியாக இருந்தது. அது உள்ளே போகும்போது ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்தது. ஸோ தந்தி தந்தின்றது தெரியாத ஆளே கிடையாது. ஸோ தினத்தந்தினாலே நம்ம இவரை மறக்கவே முடியாது. ஆதித்யநாத் இவரை மறக்கவே நம்ம முடியவே முடியாது. ஸோ சிவந்தி ஆதித்யநாரா அந்த நேரத்தில் பொதுச் செயலாளர் கூட உள்ளே போயிட்டு வந்ததில் எனக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மக்கள், அதாவது பொதுமக்கள் இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து பேசுகிற பற்றியும் இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசில் எங்கள் தலைவர் எந்த மாதிரி இருக்காருன்றதெல்லாம் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தளபதி அப்டேட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட் எல்லாம் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம சேனல் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே ஏறிடுச்சுன்னா கண்டிப்பாக மாநாடு வீடியோஸ் வேறு லெவலில் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளாகாக கூட பண்ணலாம்னு யோசிக்கிறேன். ஸோ அங்கே இருக்கிற க்ரௌடும் அட்மாஸ்பியரையும் பொறுத்து தான் சொல்ல முடியும். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.